வணக்கம் மக்களே, இன்னைக்கு இந்த வீடியோ எனக்கு கொஞ்சம் ஸ்பெஷல். ஏன்னா சமீபத்தில் வெளியான படங்கள்லே என்னை ரொம்ப நெகிழ வச்ச படமான மெய்யழகன், அந்த படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். மெய்யழகன் பேருக்கேற்று போல இந்த படமும் ஒரு உண்மையான உறவுகளின் அழகான பதிவு. படம் ஆரம்பிக்கிறப்போ இயக்குனர் பிரேம்குமார் முதல்ல இயற்கைக்கு நன்றி சொல்லிட்டு அடுத்து அன்பே இறை, அன்பே நிறை, அன்பே மறை, அன்பே அருட்பெரும் மெய்யின்னு இப்படி உலகத்துல எல்லாமே அன்பால நிறைஞ்சிருக்கு, உண்மையாக்கிருக்கு, நிரந்தரமானது, அன்பால தான் எல்லாருமே மாறி இருக்கும்னு இயக்குனர் பேரன்போடு இந்த மெய்யழகன் மூலியமா நமக்குள்ள கடத்த முயற்சி செஞ்சிருக்காரு. இந்த விஷயத்த அவருடைய முதல் படமான தொண்ணூத்தி ஆறுல நிகழ்த்தியிருப்பாரு. அதே அளவோட கொஞ்சம் கூட குறைவில்லாம, பாசாங்குத்தனம் இல்லாம, அவசரம் இல்லாம மெய்யழகன் மூலியமாவும் திரும்பவும் ஒரு முறை ரொம்ப சாதாரணமா நிகழ்த்தியிருக்காரு. அதுக்காகவே நம்ம சேனல் சார்பா இயக்குனர் பிரேம்குமாருக்கு ஒரு பாராட்டுகளை தெரிவிச்சுக்கிறேன். இயக்குனர் பிரேம்குமார் படம் எடுக்க வரதுக்கு முன்னாடி வைல்ட் லைஃப் போட்டோகிராஃபரா இருந்திருக்காராம். காடுகள்ல மிருகங்களுடைய அன்றாட நடவடிக்கைகளை அவருடைய கேமரா மூலியமா எப்படி பதிவு பண்ணிட்டு இருந்தாரோ அதே மாதிரி சமூக விலங்கான மனிதர்களையும் அவருடைய கதைகள்ல வர சுச்சுவேஷனுக்குள்ள இந்த மனிதர்களை போட்டு மனித குணங்களுக்குள்ள இருக்கக்கூடிய நுட்பமான மெல்லிய தருணங்களை காடுகள்ல மிருகங்களை எப்படி பதிவு பண்ணுவாரோ அதே அளவோடு நிதானமாகவும் ஆழமாகவும் திரைமொழி மூலியமா பதிவு செஞ்சிருக்காரு. முதல்ல இந்த படத்துக்கு கலவையான விமர்சனம் தான். படம் ரொம்ப ஸ்லோவா போகுது, ரெண்டு பேர் பேசிக்கிட்டே இருக்காங்க, பேசட்டுமேங்க, என்ன தப்பு இருக்கு? டூ எக்ஸ் மோட்ல பரபர பரபரன்னு வேகமா ஓடிக்கிட்டு இருக்க இந்த உலகத்தை கொஞ்சம் பாஸ் பண்ணிட்டு மெதுவா தான் போவோமே. என்ன வேகம் ஓடினாலும் கடைசியா மண்ணுக்குள்ள போய் புழுவுக்கு இரையா தான் ஆக போறோம். இப்படி முடிய போற இந்த வாழ்க்கையை கொஞ்சம் நிறுத்தி நிதானமா நத்த மாதிரி ஊர்ந்து போறதுலயும் ஒரு குத்தமும் இல்ல. சரி வாங்க, இந்த படத்துடைய கதை என்னன்னு பார்ப்போம். ஒருத்தன் தான் வாழ்ந்த வீடு, ஊரு, உறவுகள் இப்படி எல்லாத்தையும் விட்டு அருள்மொழி எனும் செடியை வேரோடு பிடுங்கி சென்னைக்கு அனுப்பிடுறாங்க. இருபத்தி ரெண்டு வருஷம் கழிச்சு உறவுகளால் ஏற்பட்ட காயங்களோட அந்த செடி மரமாகி தான் சொந்த ஊருக்கு திரும்ப வரான். தான் யாருன்னு மொத்தமா தொலைச்ச அருள்மொழி பெயர் தெரியாத ஒரு அப்பழுக்கற்ற உன்னதமான உறவு மூலியமா தொலைஞ்ச அருள்மொழி தான் யாருன்னு தெரிஞ்சுக்கிறான். தன்னை பற்றி அறிதல் தான் இந்த மெய்யழகன். ராத்திரியோட ராத்திரியா வீட்டை காலி பண்ணி ஊரே விட்டு மொத்தமா போறதுன்றது ரொம்ப கஷ்டமான விஷயம். அப்படி ஒரு ஆரம்பமாக அருள்மொழி தான் வாழ்ந்து வளர்ந்து விளையாடிய இப்படி பல பல நினைவுகள் சுமந்திருந்த அந்த வீட்டை எம்டியா பார்த்தபடி அந்த வீட்டுடைய ஒவ்வொரு விளக்கா அணைச்சிட்டு கடைசியா வீட்டை பூட்டும் போது காதையே கிழிக்கக்கூடிய அந்த பழைய தாழ்பால் சத்தம் வீட்டுக்கு வெளியே இருந்து இவனுடைய எமோஷன்ஸை காட்சிப்படுத்திருக்கலாம். ஆனா இயக்குனர் அதை பண்ணாம வீட்டுக்குள்ள கேமரா வச்சுட்டு அந்த வீட்டுக்குள்ளவே பல வருஷமா இருந்த பொருட்கள், மனிதர்கள் எல்லாம் காலியாகி போனதுக்கு அப்புறம் உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த மயான அமைதி, அந்த வெறுமை நம்மளை ரொம்ப உலுக்கி எடுக்கும். அதை இந்த காட்சி மூலியமா நமக்குள்ள கடத்திருப்பாங்க. அருள்மொழி எப்படிப்பட்ட மனநிலையோடு அங்கிருந்து பிரியறான்றதை உணர்த்துற விதமா, போறேன் நான் போறேன், வெறும் கூடா நான் போறேன், உயிரில்லாத ஒரு ஜடமா தான் இங்கிருந்து பிரிஞ்சு போறேன்றத ரொம்ப வலியான வழிகளோட அந்த பாடலை அமைச்சிருப்பாங்க. இப்படி தன்னை மொத்தமா அங்க இழந்துட்டு அருள்மொழி சென்னையில செட்டில் ஆயிடுறான். சொந்த உறவுகளால ஏற்பட்ட ஏமாற்றம் அவன் அங்க திரும்ப போக விடல. மனிதர்கள் கூட பழகிறதையே குறைச்சிட்டான். அதை பிரதிபலிக்கிற விதமா அவன் வீட்டுக்குள்ள நிறைய செல்லப்பிராணிகள் இருக்கும். நாய், பூனை அண்ட் ஓப்பனிங்ல கூட அவன் வீட்டு மாடியில நிறைய கிளிகளுக்கு உணவு வச்சுட்டு இருப்பான். அதுங்க கூட தான் உரையாடிட்டும் இருப்பான். சின்ன வயசுல ஒரு சில உறவுகளால ஏற்பட்ட ஏமாற்றம் அதோடைய பாதிப்பா இவன் வேறொரு ஆளாக மாறி மொத்தமா உசுரா நினைச்ச அந்த ஊரையே வெறுத்து இங்க வாழ்ந்துகிட்டு இருக்கான். கிளிகளுக்கு சோறு வச்சுட்டு இருக்கும்போது கூட ஒரே ஒரு நாள் தான் திரும்ப நான் வந்துருவேன்ற மாதிரி சொல்லிட்டு தான் போறான். இப்போ அருள்மொழிக்கு தன்னுடைய சொந்த ஊரான தஞ்சாவூர் நீடாமங்கலத்துல தான் சித்தி பொண்ணு தங்கச்சி கல்யாணத்துக்கு போகணும்னு இருக்கு, போகணுமானு இருக்கு, தங்கச்சிக்காக போய் தான் ஆகணும்னு கிளம்புறான். இவனுடைய அப்பா ஒரு கெமிஸ்ட்ரிவாதி, வீட்லயே டியூஷன் எடுத்துட்டு இருப்பாரு. அந்த கிளாஸ்ல கூட பாத்தீங்கன்னா டபுள் கோவலன் பாண்டுன்னு கெமிக்கல்ல வரக்கூடிய ஒரு பாண்டிங்கை பத்தி தான் ஒரு கிளாஸ் எடுத்துட்டு இருப்பாரு. சிம்பாலிக்கா மனித உறவு பிணைப்போட முக்கியத்துவத்தை குறிப்பிடுற வகையில தான் இதெல்லாம் வச்சிருப்பாங்க. இந்த சீன்ல அருளோடைய அப்பா இவன் கல்யாணத்துக்கு சொந்த ஊருக்கு போறான்னு தெரிஞ்சதும் இவன் கிட்ட வந்து பேசுவாரு. இவன் கையில ஒரு வாட்ச் கூட கட்டலன்னு பார்த்துட்டு, ஏப்பா கல்யாணத்துக்கு போற ஒரு இதுவா போவனவான்ட்டு இவர் கையில இருக்கக்கூடிய வாட்சை கழட்டி அருளுக்கு போட்டு விடுவாரு. இந்த மாதிரி விஷயம்லாம் நம்ம வீட்லயே நம்ம குடும்பத்திலேயே அப்பா அம்மா நமக்கு செய்யக்கூடிய விஷயங்கள் ரொம்ப சாதாரணமா தெரியலாம். ஆனா அதுவே ஒரு பெரிய திரையில பாக்குறப்போ மனசுக்கு ரொம்ப நெகிழ்வான தருணமா மாறுது. நம்ம அன்றாட வாழ்க்கையில இந்த மாதிரி குட்டி குட்டி நெகிழ்வான தருணமெல்லாம் நிறைய கொட்டி கிடக்கு. ஆனா வேகமா ஓடிக்கிட்டு இருக்க இந்த உலகத்துல அதெல்லாம் நின்னு ரசிக்காம கடந்து போயிடுறோம். என்ன கேட்டா இந்த குட்டி குட்டி நிகழ்வுகளுக்குள்ளதான் வாழ்க்கையே ஒளிஞ்சிருக்கு. அருள் இப்போ தஞ்சாவூர் போனதும் அவன் சின்ன வயசுல அடிக்கடி போகக்கூடிய கோயிலுக்கு போயிருப்பான். அங்க அவன் சின்ன வயசுல பார்த்த ஒரு குட்டி யானை இப்ப நல்லா வளர்ந்து பெருசாகி இவனை கிராஸ் பண்ணி போகும். அதை இவன் திரும்பி பார்க்காமலே அந்த யானையை இவன் உணரக்கூடிய காட்சி இருக்கே, ஒளிப்பதிவாளருடைய ஓவியம்னே சொல்லலாம். அடுத்து தன்னுடைய தங்கச்சி கல்யாணத்துக்காக தஞ்சையிலிருந்து நீடாமங்கலத்துக்கு ஒரு டவுன் பஸ்ஸை பிடிச்சி அருள் போயிட்டு இருப்பான். அந்த பஸ் டிராவல் இருக்கே, அவ்வளவு ஒரு யதார்த்தங்கள் நிறைஞ்சிருக்கும். பஸ் கண்டக்டர் அருள் அப்பாவுடைய பழைய ஸ்டூடெண்டா இருப்பாரு. அவருக்கு இவங்களுடைய குடும்ப கதை, இவங்க இந்த வீட்டை விட்டு பிரிஞ்சு போனது, அது எல்லாமே தெரிஞ்சிருக்கும். அப்ப இவர் ஒரு வசனம் பேசுவார் பாருங்க, நம்ம ஊர்ல தான் நல்லவங்களை பிழைக்க தெரியாதவனும் ஏமாத்துறவங்களை சாமர்த்தியசாலினும் தலையில தூக்கி வச்சு கொண்டாடுவானுங்க. இந்த டயலாக் எல்லாம் எந்த காலகட்டத்துக்குமே பொருந்தும். இந்த படத்துல ஒரு ஷாட்ல சூரியன் மறைஞ்சி பொழுது சாஞ்சதும் தஞ்சை பெரிய கோயில லைட்டிங் பேக்ட்ராப்ல
ஜி இங்க ஃப்ரேம் பாருங்க ஜி.
இத்தனை வருஷமா சொந்தங்களையே சந்திக்காத அருள் ஒரு பெரும் தயக்கத்தோட மண்டபத்துக்குள்ள போவான். உள்ள போனதுமே அவன்கிட்ட முதல்ல வந்து பேசும் சின்ன வயசு தோழி, ஒரு வகையில அவனுக்கு முறை பொண்ணான லதா, இவங்க ரெண்டு பேருடைய உரையாடல் இருக்கே நைன்டி சிக்ஸ் ராம் ஜானுவோடைய பேரலல் வேர்ல்டுனே கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு கவித்துவமா அந்த காட்சியை பதிவு பண்ணிருப்பாங்க. அடுத்ததான் அந்த மண்டபத்துல அருள் சந்திக்கக்கூடிய ஒரு முக்கியமான கேரக்டர், பாசத்தையும் அன்பையும் அல்ல அல்ல குறையாம கொடுத்துக்கிட்டே இருக்கும் அந்த பெயர் தெரியாத கதாபாத்திரம். அப்பழுக்கற்ற அப்பாவியான அன்பு தொல்லைக்குன்னு ஒரு உருவம் இருந்தா அது கண்டிப்பா இவன் தான்.
அவன் வீட்டு காளமாட தான் புள்ளையா நினைச்சு வளர்ப்பான். தண்ணிக்குள்ள இருக்க மீன் கூட பேசுவான், ஸ்னேக்குக்கு சல்யூட் அடிப்பான், மக்களுக்காக போராடி இறந்தவங்கள தன்னுடைய சொந்தமா நினைச்சு அவங்களுக்கு போய் திதி வைப்பான். ஒருத்தனால இவ்வளோ நல்லவனாலாம் இருக்க முடியுமான்னு நமக்குள்ள கேள்வி எழலாம். ஆனா இயக்குனர் அவர் பார்த்த மனிதர்களை வச்சு தான் இந்த கேரக்டரே டெவலப் பண்ணியிருக்கதா பல பேட்டிகளில் சொல்லியிருக்காரு. ஸோ கண்டிப்பா நம்மளை சுத்தி நல்லவங்க இருக்காங்க.
இவன் அருள் கிட்ட உரிமையோடு நடந்துக்கிற விதமும் அத்தான் அத்தான்னு பாசமா பேசுறதுனாலயோ நாம இவனை தெரியலன்னு சொன்னா எங்க அவன் சங்கடப்பட்டுருவானேன்னு முதல்லயே நம்ம அருள் இவனை தெரிஞ்ச மாதிரி காமிச்சு பாப்பல. ஏன்னா அருளை பொறுத்த வரைக்கும் இங்க யாரு கூடயும் பெருசா அட்டாச் ஆக போறது கிடையாது. இவன் பேர் தெரிஞ்சுக்கிட்டு என்ன ஆக போகுது, கல்யாணத்துல தங்கச்சி கிஃப்ட் கொடுத்துட்டு அன்னைக்கு நைட்டே ரிட்டர்ன் சென்னைக்கு பஸ் ஏறுறோம். ஆனா இவரை மண்டபத்துல தனியா விடாம அந்த பெயர் தெரியாத உறவு கூடவே இருந்து சகலமும் பண்ணிக்கிட்டு இருப்பான். இதே மண்டபத்துல அருள் சந்திக்கிற இன்னொரு ஆள் அவனுடைய சொக்கு மாமா. அவருக்கும் அன்னைக்கு அருள்மொழி வந்ததுல ஆக பெரும் சந்தோஷம். இந்த சொக்கு மாமா அருள் அப்பா கிட்ட கால் பண்ணி பேசுற அந்த காட்சியில இவர் கண் கலங்கிட்டே அவர்கிட்ட, நாம எல்லாரும் திரும்ப இதே உறவோட ஒன்னா பிறக்க போறோமா, அப்பப்போ வந்து பாத்துட்டு போங்க அத்தான் அப்படின்ற மாதிரி இவர் கேட்டதும் அங்க கால்ல இருக்க அருளுடைய அப்பாக்கு யாரோ நாலு பேர் ஏமாத்திட்டாங்கன்றதுக்காக மொத்த சொந்தத்தையும் விட்டுட்டு ஒரு கூண்டுக்குள்ள அறப்பட்ட பறவை மாதிரி தான் கூட்டத்தோட போய் சேராம இங்கேயே இத்தனை வருஷம் காலம் இருந்துட்டோமேனு எமோஷன் ஆகி அருளுடைய அப்பாவும் அங்க அழ ஆரம்பிச்சிருவாரு. இந்த படத்துல வரக்கூடிய எல்லா ஆண்களுமே அழுக வந்தாலே பொசுக்குன்னு அழுதுருவாங்க. இருக்கிறதுலே இந்த அழுகை தான் மனுஷங்களுடைய எக்ஸ்ட்ரீம் எமோஷன். அதுல அவ்வளவு உண்மை தன்மையும் இருக்கும். அதை வெளிப்படுத்துறதுல இதுல வர ஆண்கள் தயங்கவே மாட்டாங்க. அடுத்து இப்போ ஸ்டேஜ்ல தங்கச்சிக்கு அருள் கிஃப்ட் கொடுக்குற காட்சி. இது கொஞ்சம் மிஸ் ஆயிருந்தா கூட கிரிஞ்சு சீன் ஆயிருக்கும். ஏன் இப்போ கூட ஒரு சிலருக்கெல்லாம் இந்த காட்சி கொஞ்சம் ரொம்ப டிராமாட்டிக்கா தெரியலாம். அது பிரச்சனையே கிடையாது. ஏன்னா இந்த சீன் ஆரம்பிக்கிறப்போ படம் பார்க்குற ஆடியன்ஸ் நாமளும் படத்துக்குள்ள அந்த மண்டபத்துல கல்யாணத்துக்கு வந்திருக்கக்கூடிய மக்களும் கிட்டத்தட்ட ஒரே மனநிலையோட தான் அந்த காட்சியை முதல்ல பார்ப்பாங்க. ஏன்னா பொதுவாகவே கல்யாணத்துக்குன்னு போயிட்டா கிஃப்ட் கொடுத்துட்டு போட்டோக்கு போஸ்ட் கொடுத்துட்டு கிளம்பிடுவோம். ஆனா இங்க அருளுடைய தங்கச்சி இத்தனை வருஷம் கழிச்சு தான் அண்ணன் தன்னை பார்க்க வந்திருக்கான். இவன் வந்ததும் தனக்காக மட்டும்தான் அவன் வாங்கிட்டு வந்த அந்த கிஃப்ட் பாக்ஸை அங்கேயே ஓபன் பண்ண சொல்லி அதுக்குள்ள நிறைய குட்டி குட்டி கிஃப்ட்ஸ் இருக்கும். அது எல்லாத்தையும் ஒவ்வொன்றா ஓபன் பண்ண சொல்லி அந்த ஜுவல்ஸ் எல்லாம் எனக்கு இப்பவே போட்டுக்கணும் போல இருக்கு, அண்ணா நீயே போட்டு விடுன்னு சொல்லிட்டு அருள் இப்போ ஒவ்வொரு நகையா தான் தங்கச்சிக்கு போட்டு விட்டுட்டு இருப்பான். படத்துக்குள்ள அடுத்து கிஃப்ட் கொடுக்கறதுக்காக கீழே நிக்கிறவங்க படம் பார்த்துட்டு இருக்க நாம எல்லாரும் எப்படா இவன் இதெல்லாத்தையும் போட்டு முடிப்பான், இந்த சீன் எப்படா முடியுன்ற மாதிரி மண்டையை சொரிய ஆரம்பிச்சிருவோம். ஆனா கொஞ்சம் கொஞ்சமா போக போக எல்லா ஜுவல்லும் போட்டு முடிச்சதும் கடைசியா சமணம் போட்டு தான் தங்கச்சியோட காலுக்கு கொலுசு மாட்டி விடுற அந்த சீன் பாக்குறப்போ ஒரு மாதிரி ரொம்ப டிராமாட்டிக்கா டிராகா ஆரம்பிச்ச அந்த காட்சி கடைசியா ஒரு கவிதையா மாறி எல்லாருடைய கண்களையும் குளமாக்கிடும். இந்த சீனை இன்னும் ஒரு படி எலிவேட் பண்ற விதமா கோவிந்த் வசந்தாவோடைய பேக்ரவுண்ட் மியூசிக். அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்கன்ற மாதிரி பாற மனசா இருந்தாலும் பதம் பார்க்காம விடாது. ஊர் மண்ணே எதை கூற நீ காத்திருந்தாய் அந்த பாட்டோடவே அருள் அன்னைக்கு நைட் சென்னை பஸ் பிடிக்க கூட பெயர் தெரியாத அந்த உறவு தான் அவனை கூட்டு போகும். போற வழியில தான் நம்ம ஊர் ஸ்பெஷல் நாட்டுப்பால் நாட்டு சக்கரை டீ குடிச்சே ஆகணுன்ற மாதிரி வற்புறுத்தி டீ குடிக்க வைக்கும் போது டீலாம் நல்லா தான் இருக்குது, சீக்கிரம் குடிப்பா பஸ் போயிட போகுதுன்ற மாதிரி அருள் இவங்கிட்ட சொல்லிக்கிட்டே இருப்பான். அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் தான், நம்மளை கேட்காம அவன் பஸ் எடுத்துருவானான்ற மாதிரி ஒரு அசட்டுத்தனமான ஒரு சிரிப்பு சிரிக்கும் போதே இவன் கண்ணு முன்னாடி அந்த பஸ் கிராஸ் ஆகும் பாருங்க. அவ்வளவுதான், கடைசி பஸ்ஸையும் மிஸ் பண்ணியாச்சு. அந்த இரவு அருளால ரிட்டன் சென்னைக்கு போக முடியல. வேற வழியே இல்லாம பெயர் தெரியாத அந்த சொந்தத்தோடைய வீட்டிலேயே அந்த இரவு அருள் தங்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுறான். அவன் வீட்டுக்குள்ள முதல்ல போனதும் அவன் கண்ணில் படுறதெல்லாம் பாரதியார், பிர்சா முண்டா, கக்கன், வேலுநாச்சியார், பெரியாரோட சேர்த்து முருகன் படத்தையும் அவன் வீட்டுல போட்டோவா மாட்டி வச்சிருக்கிறத நம்ம அருள் பார்த்துட்டு இருக்கும்போது இவங்க எல்லாம் இங்கே தான் இருப்பாங்க, அப்புறம் கூட வந்து பாத்துக்கலாம் வாங்க அத்தான்ற மாதிரி அருளை வீட்டுக்குள்ள கூட்டு போவான். இவங்க எல்லாரும் இங்க தான் இருப்பாங்கன்னு இவன் சொல்ற விஷயம், இவங்க எல்லாருமே மக்களுக்கானவங்க, அவர்களுடைய உடலுக்கு தான் இறப்பே தவிர அவங்க இந்த நாட்டுல அடிப்படை மக்களுக்கான கொள்கைகளையும் சித்தாந்தங்களையும் விட்டு போனது காலத்தால அழிக்கவே முடியாதுன்றதான் அழகா ஒரு வரியிலேயே சொல்லிட்டு போயிருப்பாங்க. இந்த வீட்டுல இந்த பெயர் தெரியாத உறவு எந்த அளவுக்கு வெள்ளந்தியா இருக்கோ அதற்கேற்ப அவனுடைய மனைவியும் இருப்பாங்க. அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் அப்படி ஒரு புரிதல் இந்த படம் முழுக்க இருக்கும். இன்ஃபேக்ட் இந்த முழு படத்துலயும் மொத்தமா ஒரு நாலஞ்சு சீன்ல தான் இவங்க வந்திருப்பாங்க. ஆனா அதுவே நமக்கு நிறைவு கொடுக்கும். அந்த அளவுக்கு நேர்த்தியான ஒரு கதாபாத்திர வடிவமைப்பு. அடுத்து இப்போ அந்த இரவு ரெண்டு பேரும் மண்பானை பீரை குடிச்சுக்கிட்டே என்னத்தான் இளையராஜா பாட்டோட ஆரம்பிக்கக்கூடிய இவங்க ரெண்டு பேருடைய உரையாடல் இருக்கே, எதையுமே எதிர்பார்க்காத பிடிச்சவங்களுடைய ஆழ்ந்த உரையாடல்களுக்குள்ள இந்த மொத்த உலகமே அடங்கியிருக்கும். அப்படிப்பட்ட உரையாடல்ல இந்த பெயர் தெரியாத உறவுக்காரன் அருள் கிட்ட அவன் சின்ன வயசுல இருந்து அவன் வாழ்க்கையில அனுபவிச்ச அனுபவங்கள் எல்லாத்தையும் ஒண்ணு விடாம சொல்லிக்கிட்டு இருக்கான். அது மூலியமா தான் இவன் ஏன் அருள் மேல இவ்வளவு அன்பா இருக்கான்னு கொஞ்சம் கொஞ்சமா அருளுக்கு தெரிய வரும். அது போக அருள் யாருன்றதும் அவன் கடைசியா தெரிஞ்சுப்பான். இந்த உரையாடல்ல அவன் சொல்லக்கூடிய அந்த சைக்கிள் கதை இருக்கே, இந்த மொத்த படத்துலயுமே அந்த பார்ட் எனக்கு ரொம்ப நெருக்கமானது.
ஆரம்பத்துல அருள் ஃபேமிலி மொத்தமா அந்த வீட்டை காலி பண்ணிட்டு போகும்போது இந்த சைக்கிள் இனிமே எனக்கு யூஸ் ஆகாது, இதை யாருக்காவது கொடுத்துருங்கன்ற மாதிரி அவன் தூக்கி கொடுத்த அந்த சைக்கிள் பெயர் தெரியாத இந்த உறவுடைய வாழ்க்கையவே மொத்தமா மாத்திருக்கு. இந்த சைக்கிள் கதையை கேட்டுட்டு இருக்க அருள், அந்த சைக்கிளை நான் அப்பவே பல வருஷம் ஓட்டிட்டேன், அப்பவே பழசாயிடுச்சு அப்படின்ட்டு மாதிரிலாம் இவன் கிட்ட சொல்ல, நுங்கு வண்டி ஓட்டிட்டு இருந்தவனுக்கு பழசென்ன புதுசென்ன, சைக்கிள் வீட்டுக்கு வரப்போதுன்னு தெரிஞ்ச அந்த இரவு பையனுக்கு தூக்கமே இல்லை. அந்த சைக்கிள் என்ன கலர்ல இருக்கும் எப்படி இருக்கும்னு சைக்கிள் ஞாபகமாவே இருந்திருக்கான். அடுத்த நாள் என்னுடைய அப்பா அந்த சைக்கிள் பெல் அடிச்சபடியே இவங்க தெருவுக்குள்ள வந்துட்டு இருக்கும்போது அந்த பெல் சத்தம் கேட்டதும் நைட்டு முழுக்க சைக்கிள் நினைப்பா இருந்த அந்த குட்டி பையன் கை தட்டிட்டே குடுகுடுன்னு ஓடி போயிட்டு அப்பா இதுதான் நம்ம சைக்கிளா அப்படின்ற மாதிரி அன்னைக்கு அவ்வளவு ஒரு சந்தோஷம். இவங்க மொத்த குடும்பமும் தீபாவளி பொங்கலுக்கு கூட அவ்வளவு சிரிச்சது இல்லையா, அந்த சைக்கிள் வந்த அன்னைக்கு அவ்வளவு சந்தோஷப்பட்டிருக்காங்க. கோடை விடுமுறையில இந்த குட்டி பையன் சைக்கிளை முதல்ல தள்ளிட்டு போனதாவும் அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா குரங்கு பெடல் அடிச்சு ஓட்டிட்டு இருந்தாவும் அப்ப தெருவுல இருக்க ஒரு பெருசு எவ்வளவு நாள் தான்டா குரங்கு பெடல் அடிப்ப, வா நான் சைக்கிளை பிடிக்கிறேன் நீ மேலே ஏறி உட்காந்து ஓட்டுன்ற மாதிரி இவனுக்கு தைரியம் கொடுத்து சீட்ல உட்காந்து ஓட்ட வச்சிருக்காரு. கொஞ்சம் தூரம் போனதும் பெருசு சைக்கிளை பிடிக்கலன்னு தெரிஞ்சதும் பையனுக்கு அல்ல இல்ல காலும் எட்டல, எப்படிடா சைக்கிளை ஸ்டாப் பண்றது தெரியாம கடைசியா அங்க கொட்டி வச்சிருந்த மணல்ல கொண்டு போய் மோதி பையன் ஒரு வழியா லேண்ட் ஆயிடுறான். கையெல்லாம் சராய்ப்பு. ஆனா அன்னைக்கு நான் சைக்கிள் ஓட்ட கத்துக்கிட்டான் தான்னு இந்த கதையை சொல்லிக்கிட்டு இருக்க அந்த பேர் தெரியாத உறவு அருள் கிட்ட சொல்லும் போது நம்மளையும் மீறி நாம சின்ன பையனா இருக்கும்போது சைக்கிள் ஓட்ட கத்துக்கிட்டெல்லாம் ஞாபகப்படுத்திடுறாங்க. அண்ட் அந்த சைக்கிளை வச்சுதான் அவங்க அப்பா தெரு தெருவா போய் புடவை வியாபாரம் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா நல்லா சம்பாதிச்சு பசங்களையும் நல்ல ஸ்கூல்ல படிக்க வச்சு இவங்க குடும்பமே கொஞ்சம் கொஞ்சமா வறுமையிலிருந்து வெளில வர காரணம் அருள் இவங்களுக்கு கொடுத்த அந்த சைக்கிள் தான்ற மாதிரி இவன் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது கேட்டுட்டு இருக்க அருள் அன்னைக்கு அந்த சைக்கிளை நான் தேவைப்படாதான் கொடுத்தேன், இவ்வளவு நல்லது நடக்கும்லாம் எனக்கு தெரியாதுன்ற மாதிரிலாம் இவன் சொல்லிட்டு இருக்கும்போது நீங்க என்ன நினைச்சு கொடுத்தீங்களா எங்களுக்கு தெரியாதான், அந்த சைக்கிள் வந்ததுக்கு அப்புறம் தான் எங்க வாழ்க்கையே மாறுச்சுன்ற மாதிரி எமோஷன்ல இவன் கண் கலங்கி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அழுகை எப்போ அந்த தொண்டை கட்டுச்சுன்னா அந்த கரகரப்பு வரும்ல, அந்த கரகரப்பை கூட மனுஷன் லைவ் ரெக்கார்டிங்ல கொண்டு வந்திருப்பாரு. இந்த இடத்துலலாம் கார்த்தியோட பெர்ஃபார்மன்ஸ் எங்கேயோ போயிடுச்சு. மொத்தத்துல படத்துக்கு நூறு மார்க்னா இந்த சைக்கிள் சீக்வன்ஸ்க்கு ஆயிரம் மார்க் கொடுக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு அழகான குட்டி நாவல் படிச்ச உணர்வை நமக்குள்ள அழகா கடத்திருப்பாங்க. உங்க சைக்கிள் இங்கதான் இருக்கா அத்தான்னு அருளை இவன் கூட்டிட்டு போய் காட்டுறப்போ இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இந்த சைக்கிள் அருளோட தான் இருக்கும்போது அப்ப இவன் ஓட்டின அண்டர்டேக்கர் ஸ்டிக்கர் முதல் கொண்டு அப்படியே இருக்கும். அந்த சைக்கிளை பாக்குறப்போ அருள் அவனுடைய பழைய நினைவுக்குள்ளே போயிடுறான். இந்த நாஸ்டாலஜான்ற வார்த்தை இருக்குல்ல, அது ஒரு வகையான மனநோயின்னு பதினாறாம் நூற்றாண்டுல தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. என்ன ஒரு சுகமான வழி தரக்கூடிய நோயின்றதை அருள் அவனுடைய பழைய நினைவுகளுக்குள்ள கொண்டு போன அந்த சைக்கிளை பார்க்கும்போது தான் நமக்கு தோணுது. இப்ப இவன் அந்த அழகான நினைவுகளை திரும்ப பெறணும்னு நினைக்கிறான். அதனால அந்த இரவு அந்த சைக்கிளை எடுத்துக்கிட்டு அன்பை கொட்டி கொடுத்துட்டு இருக்கும் அந்த பெயர் தெரியாத உறவோடு சொந்த ஊர்ல ஒரு பயணம். இவங்களுடைய இந்த சைக்கிள் பயணத்துக்கு பேக்ரவுண்ட்ல யூஸ் பண்ணியிருக்க பிஜிஎம்ல வரக்கூடிய அந்த ஃப்ளூட் பீஸ் இருக்கே.
கொன்னுட்டான் அந்த ஆள்.
அடுத்து இவங்க உரையாடல்ல இவனுடைய முன்னோர்களா பாக்குற வெண்ணிப்போர்ல சோழர்களுடைய வீரம், தமிழ் ஈழத்துல சோழர் கொடியில இருந்த புலியவே ஏந்தி உலகமே வேந்து பாக்குற அளவுக்கு இருந்த விடுதலை புலிகள் துரோகத்தால வீழ்த்தப்பட்டது, இங்க காத்து மண்ணெல்லாம் நாசமாயிட்டு இருக்குன்னு தூத்துக்குடியில ஸ்டெர்லைட் கம்பெனி எதிர்த்து போராடின மக்கள் மேல துப்பாக்கிச்சூடு நடத்தி அப்பாவியான ஒன்பது பேர் கொல்லப்பட்டது. இப்படி சமூகத்துக்காக போராடி உயிர் விட்டவங்களுக்காகவும் கண்ணீர் விட்டபடி அவங்க செஞ்ச தியாகங்களை நினைவுபடுத்தி அருள் கிட்ட இந்த பெயர் தெரியாதவன் அந்த கான்வர்சேஷன் அப்போ சொல்லிட்டு இருப்பான். குறிப்பா இந்த உரையாடல் அப்பதான் இவனுடைய கேரக்டரே முழுமை பெறும். ஏன்னா இவனுடைய அன்பெல்லாம் இங்க அருளுக்கு மட்டும்தான் கிடையாது, பொதுவாகவே அவன் எல்லாரையுமே அவனுடைய சொந்தமா தான் பாக்குறான். இப்படி ஒரு கேரக்டரே டிஃபைன் பண்ணக்கூடிய இந்த பர்டிகுலர் சீன் படம் பார்த்த பெரும் ஆடியன்ஸ் இந்த இடத்துல ரொம்ப லேகா இருக்குன்னு சொன்னதும் படக்குழுவும் அதை நீக்கிட்டாங்க. ஆனா என்ன கேட்டா அந்த காட்சி ரொம்ப முக்கியமான ஒரு பதிவா தான் இருந்துச்சு. இவங்க ரெண்டு பேருடைய உரையாடல் ஆரம்பிக்கிறப்பவே நம்ம அருள் ஒரு பாட்டை ஹம் பண்ணிருப்பாரு. அந்த பாட்டு என்னன்னு இப்ப இவங்களால கண்டுபிடிச்சிருக்க முடியாது. ஆனா இவங்களுடைய கான்வர்சேஷன்லாம் முடிச்சுட்டு ரிட்டர்ன் வீட்டுக்கு போயிட்டு இருக்க அந்த வழியில நம்மால் அந்த பாட்டை கண்டுபிடிச்சிருப்பான். போற வழியில சைக்கிளை நிறுத்திட்டு புடிச்சிட்டான் அத்தான்னு அந்த பாட்டை ரெண்டு பேரும் பாடுவாங்க.
கோடைகால காற்று குளிர் தென்றல் பாடும் பாட்டு.
அப்படியே பாட்டு பாடிக்கிட்டே அதான் நான் நல்லா டான்ஸ் கூட ஆடுவேன், ஆனந்த் பாபு ஸ்டெப் எல்லாம் போடுவேன்ற மாதிரி ஒரு பக்கம் இவன் ஸ்டெப் போட இவனை பார்த்ததும் நம்ம அருளுக்கும் அருள் வந்து நான் மைக்கேல் ஜாக்சன் மூன் வாக்கெல்லாம் போடுவேன்ற மாதிரி தலைவன் நடு ரோட்ல ஆட ஆரம்பிச்சிருவாரு. படம் ஆரம்பத்துல இந்த ஊரை நோக்கி அருள் வரும்போது பலவிதமான குழப்பத்தோடும் இறுக்கமான மனநிலையோட தான் வந்தான். ஆனா இந்த பெயர் தெரியாத உறவு கூட இந்த இரவு உரையாடலுக்கு அப்புறம் அருள் அவனுடைய பழைய உலகத்துக்கே போய் மொத்தமா மாறி நிஜமானானா மாறிய தருணம் அது.
அப்படியே கடைசியா இவங்க ரெண்டு பேரும் வீடு திரும்பினதும் அந்த பெயர் தெரியாதவன் அருள் கிட்ட தயங்கி தயங்கி இத்தனை வருஷமா இவர் இந்த ஊருக்கு வராதுக்கு காரணமா இருந்த இவங்களை ஏமாத்தின அந்த நாலு உறவுகள் அவங்களையும் மன்னிச்சிருங்கன்றான். இந்த உலகத்திலேயே ஆக பெரும் செயலா நான் பாக்குறது மன்னிக்கிறது. அதையும் இவன் அசால்ட்டா அருளை செய்ய வைக்கிறான். இந்த தன்னலமற்ற அன்பு காட்டுற விஷயத்த இதுக்கு முன்னாடி தமிழ் சினிமால பாலாவுடைய பிதாமகன் படத்துல சக்தி அண்ட் சித்தன் இந்த ரெண்டு கேரக்டருக்குள்ளேயும் நம்மளால பார்க்க முடியும். சுடுகாட்டிலே பிணத்தோட பிணமா பிறந்து வளர்ந்த சித்தனை இந்த சமூகம் ஏத்துக்க மறுக்குது. ஆனா அந்த சித்தனை இவன் ஏன் இப்படி இருக்கான்னு இவனை விட இவனை நல்லா புரிஞ்சுக்கிட்ட சக்தி இவன் மேல பேரன்பு கொண்டவனா இருக்கான். அதனாலே என்னவோ இந்த படம் முழுக்க யார்கிட்டயும் ஒரு வார்த்தை கூட பேசாம இருந்த சித்தன் கடைசியா சக்தியோட சாவுக்கு காரணமா இருந்த அந்த வில்லன் கிட்ட போயிட்டு சக்தியை கூடன்னு அவனுடைய பேரை மட்டும் சொல்லியிருப்பான். கடைசியா இந்த படத்துல ஒருத்தன் நம்ம மேல அளவுக்கு அதிகமா பாசம் வச்சிருக்கான். அவன் கூட நம்மளும் அவனை நல்லா தெரிஞ்சுக்கிட்ட மாதிரியே சேர்ந்து பழகுறோம். ஆனா அவனை யாருன்னு தெரியாது, அவனுடைய பேர் கூட தெரியல, நம்மளும் தெரிஞ்ச மாதிரியே நடந்துக்கிறோம். ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல இவ்வளவு அன்பு வச்சிருக்கணும்னா நம்ம ஏமாத்துறோமோன்ற ஒரு பயம், அந்த குற்ற உணர்ச்சியில அந்த பெயர் தெரியாதவனுடைய வீட்டை விட்டு அருள் ஓடுறான். அவன் கிட்ட சொல்லிக்காம கொல்லிக்காம கூட ஓடுறான். இதான் சார் சீக்வன்ஸ்னு கமல் கிட்ட இயக்குனர் சொல்லியிருப்பார் போல. கமல்ஹாசனும் அவருடைய பங்குக்கு அவருடைய கர்ஜனையான குரல்ல அருளுடைய மனப்போராட்டத்தை மொத்தமா ஒரு இமி அளவு கூட அந்த தவிப்பை குறைய விடாம வந்த அந்த பாட்டு.
யாரோ இவன் யாரோ சொந்தம் யார்தான் இவனோ.
அவனுடைய அந்த பேரன்பை பார்த்து பயந்து இதுக்கு நாம தகுதியானவனான்ற மாதிரி அருளுக்குள்ளே எழுந்த கேள்வி அங்கிருந்து அவனை ரொம்ப தொலைவு ஓட வைக்குது. கடைசியா நம்ம அருள் அந்த குற்ற உணர்ச்சியோட வீடு திரும்பியிருக்கான். இவனால அதுல இருந்து மீள முடியாம தவிக்கிற தவிப்பை அவன் மனைவி பார்த்துட்டு என்ன ஏதுன்னு விசாரிக்கும் போதுதான் அந்த பெயர் தெரியாத உறவை பத்தி சொல்லி, ஒருத்தனால இப்படிலாம் இருக்க முடியுமா, இல்ல எல்லாரும் இப்படிதான் இருக்கணுமான்னு அவனுக்குள்ளவே ஒரு கேள்வியும் எழுது. அப்பா இப்படி ஒரு ஃபீலிங்குள்ள மாட்டிக்கிட்டு இருக்காரு. இவர் இதுல இருந்து வெளியே வரதுக்கு ஒரே வழி அந்த உறவு கிட்ட பேச வைக்கிறது மட்டும்தான். சோ அதை நல்லா புரிஞ்சுக்கிட்ட அருளுடைய பொண்ணு ரொம்ப அசால்ட்டா அவனுக்கே போன் பண்ணி கொடுத்துட்டு பேச வச்சிரும். அந்த கால்ல பெயர் தெரியாதவங்க கிட்ட அருள் கேட்கக்கூடிய மன்னிப்பு, அத்தானுக்கு தான் யாருன்னே தெரியலையேன்னு தெரிஞ்சதும் அவனுக்கு வரக்கூடிய அழுகை, அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா இவன் யாருன்னு அருளுக்கு ஞாபகப்படுத்தக்கூடிய அந்த தொண்ணூத்தி நாலு கோடை விடுமுறை கதை, அந்த பழைய நினைவுகளை நம்ம அருள் கொஞ்சம் கொஞ்சமா ஆசை போட்டு கடைசியா இவன் யாருன்னு அருள் கண்டுபிடிக்கிற அந்த தருணமெல்லாம் நெல்லிக்காயை கடிச்சிட்டு தண்ணி குடிச்ச மாதிரியான ஒரு உணர்வு. இந்த போன் காலோடைய எண்டுல பெயர் தெரியாதவனுடைய பெயரை தெரிஞ்சுக்கிட்டான். ஆனா கால்லயே அவன் பேரை சொல்லாம திரும்ப ஊருக்கு கிளம்பி போய் நேர்ல பார்த்துதான் சொல்லணும்னு அவ்வளவு ஒரு சந்தோஷத்தோட மனுஷன் அந்த பழைய அருள்மொழியா மாறி அவன் வீட்டு கதவை தட்டி அவன் பேரை சொல்லி கூப்பிடும்போது அந்த பெயர் தெரியாதவன் உள்ள இருந்து கதவை திறந்ததும் அங்க ஒரு செகண்ட் பாஸ் பண்ணி மெய்யழகன் டைட்டில் போடும்போது சில்லறைய சிதற விட்டாங்க. அன்பே சிவம் படத்துல கேபிட்டலிஸ்டிக் கேரக்டர்ல இருந்த மாதவனுக்கு கம்யூனிஸ்ட் கேரக்டரான கமல்ஹாசன் இந்த உலகத்துல எல்லா கொள்கைகளையும் தாண்டி சக மனுஷனா இன்னொரு மனுஷனுக்கு நாம காட்டக்கூடிய பேரன்பு தான் கடவுள்னு சொல்லியிருப்பாங்க. இங்க இந்த மெய்யழகன் மூலியமா அன்பு தான் அருட்பெரும் மெய்ன்னு முடிச்சிருப்பாங்க. தமிழ் சினிமால பிதாமகன், அன்பே சிவம் இந்த படங்கள் எல்லாம் தவிர்க்க முடியாத ஒரு படைப்பா மாறி இருக்குல்ல, அதே அளவு தமிழ் சினிமா லைப்ரரியில மெய்யழகனுக்குன்னு ஒரு தனி இடம் கண்டிப்பா இருக்கும். இந்த படத்துக்கு நான் கொடுத்த வாய்ஸ் ஓவர் உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். இதே மாதிரி வீடியோக்கள் நீங்க தொடர்ந்து பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம நம்ம தமிழ் மினி தியேட்டரை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டாதான் நாங்க தினமும் எங்க சேனல்ல ரிலீஸ் பண்ணக்கூடிய படங்கள்லாம் உங்க கைக்கு டைமிங்க்கு வந்து சேரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த லைக், கமெண்ட், ஷேர் இதெல்லாம் பண்றேங்க. அண்ட் இவ்வளோ நேரம் நான் பேசிட்டு இருந்ததை பொறுமையாக கேட்டு இருந்த உங்க எல்லாருக்கும் ஒரு பெரிய நன்றி. இதே மாதிரி ஒரு நல்ல படத்தோட நான் உங்களை நாளைக்கு சந்திக்கிறேன். Tata, bye bye.